மக்கள் மத்தியில இப்போ பரபரப்பா பேசு பொருளான விஷயம் என்னன்னா, மாநகரம் படத்துல நடிச்ச ஸ்ரீக்கு என்னதான் ஆச்சு, ஏன் இப்படி இருக்காரு அப்படின்ற விஷயம் தான். தனியார் டிவி ஒண்ணுல ஒளிபரப்பான கனா காணும் காலங்கள் சீரியல் மூலமா பிரபலமான ஸ்ரீ அதை தொடர்ந்து பல ஹிட் படங்கள்ல நடிச்சிருந்தாரு. இவரு கதாநாயகனா அறிமுகமான முதல் படம் தான் வழக்கு எண் 18/9. இந்த படத்துல பெண்கள் மேல ஆசிட் ஊத்துற கதையை மையமா எடுத்து நடிச்சதுனால மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றிருந்தாரு. தொடர்ந்து ஓநாயும் ஆட்டுக்குட்டியும், சோன்பப்படி, வில்லம்பு போன்ற பல ஹிட் படங்களை கொடுத்தாரு. இதை தொடர்ந்து இப்ப பல ஹிட் படங்களை கொடுக்கிற டைரக்டர் லோகேஷ் கனகராஜோட முதல் படமான மாநகரம் திரைப்படத்துல நடிச்சு அசத்தி இருந்தாரு. அதே நேரத்துலதான் ஸ்ரீ பிக் பாஸ் சீசன் 1 நிகழ்ச்சியில பங்கு பெற்று வெறும் 4 நாட்கள்லயே எனக்கு உடம்பு சரியில்லை, என்னால ஃபேமிலியை விட்டு பிரிந்திருக்க முடியாதுன்னு சொல்லி நிகழ்ச்சி விட்டு வெளியேறிட்டாரு. அதை தொடர்ந்து 6 வருடங்கள் காணாமல் போன ஸ்ரீ மறுபடியும் 2023 வெளியான இறுகப்பற்று படத்துல 3 ஹீரோக்கள்ல ஒரு ஹீரோவா ரீஎன்ட்ரி கொடுத்திருந்தாரு. இதை தொடர்ந்து அவருக்கு பல பட வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில தான் அவருக்கு பெருசா எந்த பட வாய்ப்பும் இல்ல. என்ன ஆனாரு அப்படின்றது கூட தெரியாத நிலையில தான் இப்போ அவரே அவரோட இன்ஸ்டாகிராம் மூலமா பல வீடியோக்களை பதிவிட்டு வந்திருக்காரு. அந்த வீடியோவை பார்த்த ரசிகர்கள் எல்லாரும் அதிர்ச்சியில இருக்காங்க. ஏன்னா நாம படத்துல பார்த்த ஸ்ரீ அவர் அவராவே இல்ல. உடல் மெலிந்து போன நிலையில தலையில கலரிங் பண்ணிட்டு ஏதோ ஒரு ரூம்குள்ள பல நாட்கள் அவரு அவரையே ஐசோலேட் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருக்காரு. அவரே சமைச்ச வீடியோவை இன்ஸ்டால போஸ்ட் பண்றது, அவருடைய பழைய போட்டோஸ் கூட இப்போ இருக்கிற போட்டோஸை கம்பேர் பண்ணி வீடியோ எடிட் பண்றது, இது கூடவே அவர் நடிச்ச இறுகப்பற்று மூவிக்கு இன்னும் அவருக்கு சம்பளம் பாக்கி இருக்குன்னு சொல்லி எல்லாம் பதிவிட்டு வந்தாரு. இவருடைய தற்போது நிலையை பார்த்த ரசிகர்கள், நீ எவ்வளவு நல்ல நடிகன், ஏன் இப்படி இருக்க, திரும்பி கம்பேக் கொடு, நாங்க சப்போர்ட் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு சில பேரு லோகேஷ் கனகராஜ் கிட்ட அவருக்கு கொஞ்சம் என்ன ஆச்சுன்னு பாருங்க, பார்த்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி கமெண்ட்டும் பண்ணிட்டு வராங்க. இதை தொடர்ந்து அவருடைய சடன் வெயிட் லாஸ பார்த்து ஒரு சிலர் ட்ரக்ஸ் யூஸ் பண்றாரு போல, அதனாலதான் இவ்வளவு ஒல்லி ஆகிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இதுல அவங்க ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் என்ன சொல்லிருக்காங்கன்னா, அவருக்கு கொஞ்ச நாளா மூவில சான்ஸ் கிடைக்கல, அதனால மென்டல் ஹெல்த்ல கொஞ்சம் இருந்தாரு, இதுக்காக அவர் ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துட்டு வந்தாரு. இப்போ அவர் எங்க இருக்காரு, யாரு கூட இருக்காருன்னு எங்களுக்கு எதுவுமே தெரியல. ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அவரை கான்டாக்ட் பண்ணிட்டே தான் இருக்கோம். பட் அவர் இன்னும் ரெஸ்பான்ஸ் பண்ணல. சீக்கிரமா அவர் பண்ணுவாருன்னு நாங்க நம்புறோம். அதால நீங்க தவறான கருத்தை பரப்பாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில ரியாலிட்டி ஷோல 4 நாட்கள் கூட ஃபேமிலியை விட்டு பிரிய முடியாதுன்னு சொன்ன ஸ்ரீ இப்போ இத்தனை மாதங்களா ஃபேமிலியை விட்டு எங்க இருக்கோன்னு கூட தெரியாத அளவுக்கு மறைஞ்சிருக்காரு. இது ஒருவேளை படங்கள்ல ரீஎன்ட்ரி கொடுக்கறதுக்கான முயற்சியா, இல்ல உண்மையாவே அவரோட லைஃப்ல எதனா பிரச்சனையா அப்படின்றத அவரே சொன்னா மட்டும்தான் தெரியும்.